ஹாய், இது உங்கள் MD Encyclopedia. நான் உங்கள் எம்டி. இன்னைக்கு இயற்கை மருத்துவ குறிப்புகள் ஷார்ட்டாக பார்க்கலாம். சளி பிடிச்சிருந்தாலோ இன்ஃபெக்ஷன் ஆனாலோ தொண்டையில் புண் ஏற்படும். இதை போக்க மிளகுத்தூளுடன் நெய் வெல்லம் கலந்து உருண்டையாக்கி சாப்பிட்டீங்கனாக்கா தொண்டைப்புண் குணமாகிடும். வயதானவங்களுக்கு இல்லை நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அதை போக்க வெங்காயத்தை சிறு துண்டுகளாக நறுக்கி பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா வதக்கி காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தீங்கனாக்கா நாள் பட நரம்பு தளர்ச்சி நீங்கும். வயிற்றில் புண்ணோ வாயில் புண்ணோ இருந்தால் வாய் துர்நாற்றம் அடிக்கும். இந்த வாய் துர்நாற்றத்தை போக்குறதுக்கு பொடித்த படிகாரத்தூளை செஞ்சு வாரத்துக்கு 3 முறை தேய்ச்சி வந்தீங்கனாக்கா பல்லேருந்து ரத்தம் வடிகிறது நிற்கும், பற்களுடைய கரையெல்லாம் போகும், பல்லுக்கும் ஈருக்கும் வலு சேர்த்து வாய் துர்நாற்றம் இல்லாமல் இருக்கும். அடுத்ததாக வயிற்றுப்போக்கு, பேதி. இவ்வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுச்சுனாக்கா ஜவ்வரிசியை சாதம் போல் நல்லா வேக வச்சு மோரில் கலந்து நல்லா உப்பு போட்டு சாப்பிட்டிங்கனாக்கா வயிற்றுப்போக்கு நின்றுவிடும், வயிற்று வலியும் இருக்காது. அடுத்ததாக தலைவலி. அதிக வேலை பளுனாலையும் இல்லை வெதர்னாலையும் தலைவலி ஏற்படும். அதிகமாக தலைவலி இருக்கும்போது ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை இறக்கி அதில் 2 ஸ்பூன் காஃபி பவுடர் போட்டு ஆவி பிடிச்சிங்கனாக்கா உங்கள் தலைவலி உடனே போயிடும். கடையிலேருந்து வாங்கி போடுற மாத்திரையை விட இந்த நிவாரணம் நல்லா இருக்கும். மீதமுள்ள குறிப்புகள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம்.